சிறகடிக்க ஆசையில் சுருதியோட காலில் மீனா விழ போகிறாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நீங்களும் என்ன நினைக்கிறீங்க நானும் தெரிஞ்சுக்கிறேன், மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இப்போ சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முத்தோட வீடு வந்து ரொம்ப வெறிச்சோடி இருக்கு. ஏன் அப்படின்னா சுருதியும் இல்லை ரவியும் இல்லைங்கிறனால விஜயாவுக்கும் சரி அண்ணாமலைக்கும் சரி ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதுவும் அண்ணாமலைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கிறது தான் முத்துக்கு உறுத்துது. அதனால முத்து வந்து என்ன நினைக்கிறார் அப்படின்னா அண்ணாமலை அவர்களுக்காகவே வந்து நம்ம வந்து ரவியும் சுருதியும் வீட்டுக்கு கூட்டு வரணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு ரவியை வந்து முத்து கூப்பிட போயிட்டாரு, சுருதியை வந்து மீனா கூப்பிட போயிட்டாங்க. மீனா வந்து அவங்க பக்கம் நியாயத்தை எல்லாமே சொல்றாங்க சுருதி கிட்ட, என் மேல தப்பு இல்லை, உங்க அப்பா தான் அப்படி கேவலமா பேசுறாரு, அதனால வந்து முத்து அடிச்சிட்டாரு, என் புருஷன் வந்து அடிச்சது தப்பு தான், இருந்தாலும் வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், அவங்களுக்காக மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லும் போது நம்ம சுருதி வந்து மனம் இறங்காம வந்து இல்லைங்க நான் வரமாட்டேன், அந்த வீட்டு பக்கமே நான் வரமாட்டேன், உங்க ஹஸ்பண்ட் வந்து பண்ணது ரொம்ப தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பில்டப் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த பக்கம் ரவியும் வந்து நான் சுருதி இல்லாமல் வரமாட்டேன் வரமாட்டேன்னு அட்டகாசம் பண்ணிட்டு இருக்க போகிறார். அந்த ஹோட்டல்லே படுத்து தூங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுவார். ரவியும் சுருதியும் வரதுக்கான காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா மீனா வந்து சுருதியோட காலில் கூட விழ வாய்ப்பு இருக்குது. சுருதியோட கால்லையோ இல்லை அவங்க அப்பா கால்லையோ போய் விழுந்து மன்னிப்பு கேட்டு கூட்டிகிட்டு வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். கடைசியாக இந்த மாதிரி ஒரு சீன் வந்து தான் அவங்க வீட்டுக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன். அது அதை நினச்சி முத்து வந்து ஃபீல் பண்ணலாம். இந்த மாதிரி தான் கொண்டு போவாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள்.